ஆனால் நாட்டு குதிரை போடக்கூடிய லக்கேஜ் வண்டி, அதாவது பைப்பில் இரும்பில் செய்யக்கூடிய செஞ்ச அருமையான ஒரு வண்டி. பழைய வண்டி தான் இது, சேல்ஸுக்கு வந்திருக்குது. இப்போது புதுசாக செய்கிறதுக்கெலாம் இதுக்கு ஆட்கள் அவ்வளோவா இல்லை. செய்யணுன்னா மெட்ராஸ் பக்கம் போய் செஞ்சால் தான். வண்டி நல்லா இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது குதிரையை மாட்டி, சின்ன குதிரையை மாட்டிக்கலாம், பெரிய குதிரையை மாட்டிக்கலாம். தோட்டத்துலேருந்து வீட்டுக்கு போகலாம், வீட்டிலேருந்து தோட்டத்துக்கு வரலாம். வாடகைக்கு ஓட்டுறவங்களுக்கு இன்னும் ஈஸி, வாடகைக்கு போட்டு ஓட்டலாம், மூட்டைங்க போட்டு ஓட்டிக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது டயர் வண்டி, பெரிய டயர் வண்டி. வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குது. சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு பக்கத்தில் இருக்குது. இதனுடைய விலை அவங்க சொல்கிறது 13,000 ரூபா தான் சொல்கிறாங்க, அதிகம் கூட சொல்லலை. இப்போல்லாம் செய்கிறதுக்கு அவ்வளோவா ஆட்கள் இல்லை. புதுசாக செஞ்சால் இப்போ விற்கிற இரும்பு விலைக்கு எப்போ எப்படி பார்த்தாலும் ஒரு 30,000 40,000 வரும். அதனால் பழைய வண்டி கம்மி விலையில் வந்திருக்கு. அவர் சொல்கிற விலையே 13,000 தான் சொல்கிறாரு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு அருகில் தான் இருக்குது. போய் நேரில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சா நிச்சயமாக வாங்கிட்டு போகிறீங்களா? இது மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நாம் அந்தியூரில் சந்திப்போம்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.